வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. நம்ம ரொம்ப இன்னைக்கு முக்கியமான சப்ஜெக்ட் பார்க்க போகிறோம். என்னன்னா ஃபுட் ஒர்க். நம்முடைய செல்ஃப் டிஃபென்ஸில் வந்து ஸ்ட்ரீட் ஃபைட் நம்ம ஸ்டைல் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதில் ஃபுட் ஒர்க் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஓகேங்களா? எல்லா ஒரு மார்ஷியல் ஆர்ட்லையும் ஃபுட் ஒர்க் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம வந்து நீங்கள் பஞ்சஸ் பண்ணுங்க, இல்லை வந்து நீங்கள் மிஸ் பண்ணி போங்க, இல்லை கிக் பண்ணுங்க, ஓகேங்களா? இன்ஃபைட் பண்ணுங்க, இல்லை வெளியில் வாங்க, எப்படி பண்ணாலும் நீங்கள் வந்து ஃபுட் ஒர்க் ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஓகேங்களா? இப்போ அந்த ஃபுட் ஒர்க் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஃபுட் ஒர்க்கு என்னுடைய கிளாஸுக்கு வந்த, ஓகேங்களா, ஃபர்ஸ்ட் பேஜ் என்னோட கிளாஸ் வந்து உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ அவங்களுக்கும் சேர்த்து தான் வந்து இந்த ஃபுட் ஒர்க்கை, ஏன்னா மறந்துருப்பாங்க, இல்லைனா வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து ஞாபகம் இருந்திருக்காது, சரிங்களா? அதனால தெரிஞ்சவங்க ரொம்ப ஈஸி தான், ரொம்ப ஒரு பெரிய விஷயம் இல்லை. கிளாஸுக்கு வந்துட்டு போனவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்கும். பட் ஃபுட் ஒர்க் மூலியமாக தான் நம்ம எல்லாத்தையுமே நம்ம கற்றுக்க முடியும். இப்போ அந்த ஃபுட் ஒர்க் பார்த்தீங்கன்னா மொத்தம் 13 வகை நம்ம வந்து பார்த்துக்குவோம், ஓகேங்களா? இப்போ அந்த 13வது வந்து பார்த்தீங்கன்னா 360 டிகிரி நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணுவோம், ஓகேங்களா? அந்த 360 டிகிரி நம்ம லாஸ்ட்டாக பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பேசிக் வந்து பார்த்துங்க, ஃபுட் ஒர்க்கில் ஃபார்வர்ட், ஓகேங்களா? ஸோ நம்ம பொசிஷன் பார்த்துங்க, இப்போ இந்த மாதிரி இருக்கும். இது வந்து பாருங்க, நம்ம வந்து கையை பொசிஷனில் இப்படி பாக்ஸிங் பொசிஷனில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸிங் பொசிஷனில் இந்த மாதிரி வச்சுக்கிட்டோ இல்லை இப்படி வச்சுக்கிட்டோ நம்ம வந்து அப்போல்லாம் பண்ண வேண்டியதில்லை. இல்லை அந்த கராத்தே ஸ்டைலில் நம்ம வந்து இந்த மாதிரிலாம் அப்போலாம் நெக்ஸ்ட் நீங்கள் ஃபைட் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் ஃபைட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஒரு ரியல் ஃபைட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஒரு 3-4 பேர் ரவுண்ட் பண்ணிட்டாங்க, அந்த டைமில் நீ என்ன மாதிரி ஆக்ஷன் வேணாலும் எடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ பேசிக்காக நம்ம ஒருத்தர் நின்று பேசும்போது கூட நம்ம வந்து கை வந்து கீழே இருக்கக்கூடாது. நார்மலாக பேசும்போது கூட உனக்கு கை வந்து இப்படி போயிடக்கூடாது, நம்ம சண்டை ரெடி அப்படிங்கிற மாதிரி நம்ம காட்டிடுவோம். இன்னொன்று நம்ம வித்த தெரிஞ்சவங்கிறத நம்ம காட்டிடுவோம், அவன் அலர்ட் ஆக வாய்ப்பு இருக்கு. அதனால இன்னும் விபரீதம் இன்னும் அதிகமாக வாய்ப்பு இருக்கு, ஓகேங்களா? அப்போ நம்ம நார்மலாக நிற்கும் போதே வந்து எப்படி நிற்கணும்னா நம்ம சும்மா அந்த பாருங்க அப்படி பேசும்போது, ஏன்னா இங்கே நம்ம சடனாக அட்டாக் பண்ண முடியும், ஓகேங்களா? இந்த பொசிஷன் நமக்கு போதும். இங்கே நம்ம வந்து எவ்வளோ ஃபாஸ்ட் நம்ம வந்து அட்டாக் பண்ண முடியும், நம்ம எந்த பஞ்சாலும் கொடுக்க முடியும், ஓகேங்களா? அப்போ அதனால இதுவே போதும், ஓகேங்களா? அப்போ நம்ம பொசிஷன் இங்கே, ஓகேங்களா? அப்போ இதுல நம்ம ப்ராக்டிஸ் பண்றோம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் கையை நீங்கள் இப்படி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? இல்லை நீங்கள் இப்படி வச்சுக்கோங்க, இல்லை நீங்கள் வந்து நல்லா ஃபுல்லாக கவர் பண்ணிக்கிங்க, அது போக போக உங்களுக்கு கிளாஸ்ல வரும், ஓகேங்களா? இப்போ பேசிக்காக நம்ம வந்து பேசிக் நம்ம ஃபுட் ஒர்க் பார்க்குறோம், ஓகேங்களா? இப்போ பார்த்துங்க ஃபார்வர்ட், ஓகேங்களா? ஃபுட் ஒர்க் நம்பர் 1ல வந்து நம்ம வந்து என்ன பண்றோம், ஒன்லி ஃபார்வர்ட் வரும், ஓகேங்களா? ஃபார்வர்டுங்கும் போது நமக்கு எப்போதுமே லெக் வந்து இந்த மாதிரி ஆங்கில நம்ம ஸ்ட்ரைட்டாக நின்றுக்கிட்டு இப்படி வரக்கூடாது, ஓகேங்களா? இப்படி வர்றதோ இல்லை இப்படி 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 நேராக வரக்கூடாது, ஓகேங்களா? அப்போ நம்ம பாடி வந்து லைட்டாக 45 டிகிரியில் இருக்கணும். ஆனால் நம்மளுடைய மூவ்மெண்ட்ஸ் எல்லாம் ஃப்ரண்ட்ல தான் இருக்கணும், ஓகேங்களா? ஏன்னா இந்த ஆங்கிள் இருக்கணும். ஏன்னா இப்படி பார்க்கும்போது தான் நமக்கு வந்து இப்போ நேராக நிற்கும் போது உங்களுக்கு வீக்னஸ் பாயிண்ட் அதிகமாக இருக்கு உடம்புல. கீழேருந்து எடுத்துட்டாலும் எல்லாம் வீக் பாயிண்ட் தான், ஓகேங்களா? அப்படி லைட்டாக டேர்னிங் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, லைட்டாக 40 டிகிரி பாடி திருப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அது மாதிரி கீழே வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக 45 டிகிரி தான் கால் இருக்கணும், லைட்டாக திருப்பி இருக்கலாம், ஓகேங்களா? இதே ஆங்கிள் நம்ம வந்து ஃபார்வர்ட் பண்றோம், பாத்துங்க. Forward first number 1 foot work forward பாருங்க, 1 2 3 4 5, ஓகே, ஃபார்வர்ட் பண்றோம். பொசிஷன் பாத்துங்க. அடுத்தது பேக், 1 2 3 4 5, ஓகே. ஃபார்வர்டுன்னு போகும்போது நம்மளுடைய ஃப்ரண்ட்ல உள்ள காலை தான் ஃப்ரண்ட்ல எடுத்து வச்சு பேக்ல உள்ள காலை இழுத்த மாதிரி கொண்டு வரும், ஓகேங்களா? தூக்கி தூக்கி வைக்கக்கூடாது, அப்படி தூக்கி தூக்கி வைக்கல, பாத்தீங்கன்னா பாருங்க, 1 அப்படி இழுத்து கொண்டு வரும், ஓகேங்களா? அது மாதிரி பேக்ல போகும்போது ஃப்ரண்ட்ல உள்ள காலை தூக்கி வைக்கக்கூடாது, பேக்ல உள்ள காலை தூக்கி போகணும், ஓகே. பேக்ல உள்ள காலை தூக்கி ஃபாஸ்டா, ஓகேங்களா? இது நம்ம எவ்வளவு ஃபாஸ்டாலும் பண்ண முடியும் நம்மளால. நம்ம ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் கூட forward forward forward, okay, back back back, okay, இது மாதிரி பண்ண முடியும், ஓகேங்களா? இப்போ நம்ம ஃபார்வர்டு சிங்கிள் ஸ்டெப் போனோம், இதே ஃபார்வர்டில் டபுள் ஸ்டெப் வரும், ஓகேங்களா? இது எல்லாமே உங்களுக்கு ஃபார்வர்டில் தான் வரும், ஓகேங்களா? ஃபார்வர்டில் பாத்துங்க, சிங்கிள் ஸ்டெப் போனாங்களா, இப்போ டபுள் ஸ்டெப் 1 2 2, அதாவது 1 கவுண்ட் 2 ஸ்டெப். அதே மாதிரி பேக் 1 பாத்தீங்களா? இது மாதிரி நமக்கு டபுள் ஸ்டெப்ல போறோம், ஓகேங்களா? அடுத்தது 45 டிகிரி போறோம். அதாவது 45 டிகிரி நமக்கு வந்து இங்க இருந்து பாத்தீங்கன்னா பொசிஷன் நிக்கிறோம். லைட்டா கிராஸ்ல இங்க இருந்து 1 2 3, அதே மாதிரி பேக் 1 2 3, ஓகேங்களா? அது மாதிரி ரைட் சைடில் போகும்போது நீங்க ஸ்டான்ஸ் நமக்கு சேஞ்ச் பண்ணி ரைட் லெக் இருக்கும் ஃப்ரண்ட்ல, ஓகேங்களா? நமக்கு என்ன ஆங்கிள் நம்ம ஃபைட் பண்ணுற சுச்சுவேஷன் வரும்போது நம்ம ஒரு ரைட் லெக் ஃப்ரண்ட்ல போயிடுச்சுன்னா பரவாயில்ல, நீங்க ரைட்ல போடலாம். இல்ல நீங்க பேசிக்கா நீங்க பண்ணும்போது நீங்க மாத்தி வச்சுக்கோ லெஃப்ட்ல வந்து இந்த சைடு போகலாம். ஆனா நம்ம பேசிக் நீங்க வந்து முடிஞ்ச நீங்க கொஞ்சம் முன்னாடி போறீங்க அப்படின்னா நமக்கு ரைட் லெக் வந்து பாருங்க 1 2 3, ஓகே, 1 2 3, ஓகே, இந்த மாதிரி, ஓகேங்களா? தூக்கி வைக்கிறோம், மூவ் பண்ணுறோம், இங்க போறோம் போறோம். அதாவது ஃப்ரண்ட்ல தூக்கி வைக்கிறோம், பேக் இழுக்கிறோம். பின்னாடி வரும்போது பேக்கை தூக்கி வைக்கிறோம், ஃப்ரண்ட் இழுக்கிறோம், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மூவ்மெண்ட். அடுத்தது பாத்தீங்க, இதே லெஃப்ட் சைடில் நம்ம 45 டிகிரி டபுள் ஸ்டெப் போறோம், ஓகேங்களா? பாருங்க 1 2, அடுத்தது 1 2 பேக், அடுத்து ரைட் சைடில் 1 2, அடுத்தது 1 2 பேக்ல வரும், ஓகேங்களா? இது மாதிரி நம்ம பார்த்தாச்சு. இப்போ வந்து என்னென்ன பார்த்துருக்குறோம்? ஃபார்வர்ட் பேக், ஓகேங்களா? ரெண்டாச்சுங்களா? அடுத்தது 45 degree left, 45 degree right, ரெண்டுலையுமே சிங்கிள் ஸ்டெப் பார்த்துட்டோம், டபுள் ஸ்டெப் பார்த்துட்டோம், ஓகேங்களா? இப்போ நமக்கு முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்க பொசிஷன் நிக்கிறீங்க, இங்க என்ன பண்றீங்க, லெஃப்ட் சைடில் பாடி பிவட் பண்ணும், ஓகேங்களா? இப்போ பாத்துங்க, இந்த மாதிரி நிக்கிறீங்க, பிவட் ஒன்லி திருப்ப போறீங்க, அவ்வளோ திருப்புறீங்க, ஓகேங்களா? நமக்கு இதுல வந்து வர அட்டாக்ஸும் சரி, நமக்கு வந்து அது மிஸ் ஆயிடும். நம்ம நெக்ஸ்ட் மூவ்மெண்ட்டுக்கு நம்ம ஈஸியாக நம்மளால ஃபைட் பண்ண போகும், உள்ள நுழைய முடியும், ஓகேங்களா? இது பேசிக்கான ப்ராக்டிஸ் தான். பாருங்க, இது நிக்கிறீங்க, பொசிஷன் இப்போ நிக்கிறீங்க, மூவ்மெண்ட்ஸ் கைங்க வச்சுக்கிறீங்க, லெஃப்ட் சைடில், ஓகேங்களா? லெஃப்ட் சைடு, இந்த லெஃப்ட் சைடு, லெஃப்ட் சைடு பாடியை திருப்பிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபுட்டுக்கு திருப்பி நம்ம என்ன பண்ணிடுறோம், ரைட் சைடு பொசிஷன் எடுத்த மாதிரி போயிடும், ஓகேங்களா? இந்த மாதிரி பொசிஷன் நம்ம ரைட்ல வந்து ஃபார்வர்ட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அந்த மாதிரி பொசிஷன் நம்ம திரும்பி, ஓகேங்களா? நம்ம இங்க இருந்துட்டு இங்க இருந்து நம்ம அட்டாக் வருது, இப்போ இங்க என்ன அட்டாக் பண்ண போறோம் அப்படின்னு கன்ஃபியூஸ் இருக்கும் உங்களுக்கு. நம்ம அட்டாக் இங்க வருது, திரும்பிட்டு நம்ம இங்க இருந்து கூட நம்ம நக்கல் ஸ்ட்ரைக் பண்ணலாம், ஓகேங்களா? இங்க இருந்து நம்ம வந்து ஸ்டாம்ப் கிக் பண்ணலாம், நம்ம இங்க இருந்து வந்து ரவுண்டா கிக் பண்ணலாம், ஓகேங்களா? எல்லாமே நம்மளால பண்ண முடியும், ஓகேங்களா? அப்ப அதனால நம்ம என்ன பண்ணிக்கிறோம், ஃபர்ஸ்ட் பொசிஷனை நம்ம சேஞ்ச் பண்றோம். நிக்கிற சடனா ஸ்லோ பண்ணுங்க, ஃபாஸ்ட் அப்புறம் பண்ணிக்கலாம். ஓகே, பொசிஷன் நிக்கிறீங்க, left side body only pivot பண்றோம். பாருங்க, 1, கை இங்க தான் இருக்குது பொசிஷன். அடுத்தது இங்க நிக்கிறீங்க, அடுத்தது ரைட் சைடுல பிவட் பண்றீங்க. அடுத்து பாருங்க, இது ரைட் சைடு பண்ணும்போது மட்டும் என்ன பண்ணி லைட்டா காலை தூக்கி வச்சிடணும், ஓகேங்களா? ஏன்னா இப்படி கிராஸா நிக்க கூடாது, தூக்கி வச்சிருங்க, ஓகேங்களா? ஏன்னா நமக்கு மூவ்மெண்ட் எங்க ஃபைட் பண்ற போற மாதிரி இருக்கும். அப்ப பாத்துக்கங்க, left side position, right side திரும்பும்போது கால் நீங்க இந்த காலை இழுத்த மாதிரி லைட்டா தூக்குற மாதிரி கூட கொஞ்சம் ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்ல கொண்டு வந்து வச்சிருங்க, ஓகேங்களா? பாத்துங்க, மறுபடியும் மறுபடியும் பண்ணி காட்டுறேன். லெஃப்ட் ரைட் பொசிஷன், லெஃப்ட், என்ன பண்ணிட்டோம், மூவ்மெண்ட் என் பாடியை இங்கிட்டு கொண்டுறேன், லெஃப்ட் சைடில் பிவட் பண்றோம், ஓகேங்களா? மூவ்மெண்ட் இங்கிட்டு போயிடுது, என் ரைட் சைடு வந்துடுது, ஓகேங்களா? இந்த பொசிஷன் பண்ணிக்கிறோம். அடுத்தது இப்போ நார்மலா நிக்கிறீங்க, ஓகேங்களா? இப்போ ரைட் சைடு நம்ம பண்ணும்போது லெஃப்ட் சைடு ஃபுல்லா நம்ம டர்ன் பண்றோம். லெஃப்ட் சைடு பாடி இந்த சைடு போகுது, அட்டாக் பண்ணோம், இந்த பக்கம் நம்ம வந்து டிஃபென்ஸ் பண்ண பார்க்குறோம், இல்ல இங்கிருந்து வர அட்டாக் நம்ம வந்து திருப்புறோம். அப்படிங்கும்போது என்ன பண்றோம், டர்ன் பண்றோம் நம்ம திருப்பி இப்ப நிக்க கூடாது, நிக்காம பொசிஷன் போகும்போது கால் கிராஸ் ஆயிடும். அப்ப என்ன பண்றோம், இழுத்த மாதிரி நம்ம என்ன பண்றோம், பாடியை திருப்பிக்கிறோம், ஓகேங்களா? அப்ப இங்கிட்டு வந்து பாத்துங்க, லெஃப்ட் ஸ்டான்ஸ் வந்துடும், நம்ம லெஃப்ட் ஸ்டான்ஸ் அந்த சைடு வந்துடும், இங்கிட்டு திரும்ப ரைட் ஸ்டான்ஸ் வந்துடும். இதை மட்டும் கன்ஃபியூஸ் ஆகாம ப்ராக்டிஸ் பண்ணுங்க, ஓகேங்களா? அடுத்தது இப்போ பாத்துங்க, இந்த மாதிரி நிக்கிறீங்களா, இப்போ நம்ம அஞ்சு சொல்லியிருக்கிறோம். ஓகே, இப்போ ஆறாவது வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு ஸ்டெப். ஓகேங்களா? அதே தான் லெஃப்ட் சைடு பாத்துங்க, லெஃப்ட் சைடு தூக்கி வைக்கிறோம் பாத்துங்க, லெஃப்ட் சைடு டர்ன் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? சைடு ஸ்டெப் வச்சு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் டர்ன் பண்றோம். ஸோ பெரிய ஒரு அட்டாக் வருது, ஒரு திரும்ப டக்குன்னு பண்ணிக்கிறோம், மிஸ் பண்ண விட்டுறோம். ஓகேங்களா? அதே மாதிரி பாத்துங்க, இப்போ ரைட்டு போகும்போது அதே மாதிரி தான் ரைட்டு தூக்கி வைக்கிறீங்க, எங்க ஸ்டெப்ஸ் வைக்கிறீங்க, லெஃப்ட்டை ஃபோர்ஸ் எடுத்துறீங்க. பாத்துங்க, இங்க போயிட்டு இவ்வளோ தூரம் போகும்போது உங்களுக்கு டிஸ்டன்ஸ் கிளியரா உங்களுக்கு கவர் ஆகும். ஓகேங்களா? பாத்துங்க இப்போ. ஓகே, மூமெண்ட்ஸ் நிக்கிறீங்க, லெஃப்ட் சைடு ஸ்டெப் பிவட் பண்றோம். One pivot. Okay, next position right. Right என்ன பண்றோம்? சைடு ஸ்டெப், இங்கேருந்து மூமெண்ட் ஃபுட் ஒர்க். ஓகேங்களா? இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபுட் ஒர்க். நீங்க பேசிக்கா சிம்பிளா கொஞ்சம் கொஞ்சமா நீங்க ப்ராக்டிஸ் பண்ணா உங்களுக்கு சக்சஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? இப்போ நம்ம ஆறு பார்த்துட்டோம். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்றோம்? இன் அவுட். ஓகேங்களா? மூமெண்ட்ஸ் பாத்துங்க, லெஃப்ட் 45 டிகிரி உள்ள போனதுமே ரைட்டு, சாரி லெஃப்ட் 45 டிகிரி வெளியில போகுது, ரைட்டு 45 டிகிரி உள்ள வரணும். ஓகேங்களா? மூமெண்ட்ஸ் பொசிஷன் லெஃப்ட் பாருங்க, கால் நல்லா அகலமாகவே தான் வைக்கிறோம். நெக்ஸ்ட் இந்த லெக்கு கொண்டு வந்து நேரா என்ன பண்றோம்? உள்ள. ஓகேங்களா? பாத்துங்க, இதை ஃபாஸ்ட் மூமெண்ட்ல ரெடி பொசிஷன் இதை பாத்துங்க, நிக்கிறோம். ஏன் 1 2. ஓகேங்களா? அப்போ நம்ம பொசிஷன் நார்மல் பேக்ல வெயிட் வந்துடும் போது ஃப்ரண்ட் நிற்க போறோம். ஓகேங்களா? இது நம்ம இன்ஃபைட்ல ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக் சோக் பண்ணுறதுக்கோ போக போக உங்களுக்கு என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நல்லாவே புரியும், நீங்களும் பார்க்க பார்க்க உங்களுக்கு விஷயங்கள் புரியும். ஓகேங்களா? அப்போ இந்த ஒரு மறுபடியும் பார்த்துங்க, நிற்கிறீங்க, மூமெண்ட்ஸ் நிற்கிறீங்க, 1 2. ஓகேங்களா? அவ்வளோதான் விஷயம். ஓகே, இது ரொம்ப பிரீஃபாக நம்ம வந்து கிளாஸ் உள்ள இது எப்போ வரும்னா நாங்கள் போக போக சில டெக்னிக்லாம் சொல்லுவேன் பாருங்க. அப்போ இந்த foot work 45 degree out in அந்த கான்செப்ட்ல உங்களுக்கு வரும். ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த ஸ்டெப்ல நிற்கிறோம். ஓகேங்களா? இதுல ரைட் லெக் தூக்கி நீங்க 45 டிகிரி போடுறீங்க, 1, அடுத்தது பாருங்க உள்ள வர போறீங்க லெஃப்ட், இதே மாதிரி உள்ள நுழைவும். ஓகேங்களா? இது இதே மாதிரி தான் நமக்கு வந்து இன்ஃபைட் பண்ணும்போது நம்ம நிக்கிறோம்னு வச்சுக்கோங்க, டைவர்ட் ஆகும், அடுத்து நம்ம வந்து உள்ள நுழைவோம். அதுதான் பாத்துங்க. இப்போ அடுத்து நிக்கிறோம், மூவ்மெண்ட்ஸ் போறோம், அட்டாக் வருது, டைவர்ட், அடுத்து நம்ம உள்ள போறோம். ஓகேங்களா? இவ்வளவுதான் விஷயம். இதுக்காக நம்ம வந்து அந்த மூவ்மெண்ட் பண்றோம். ஓகேங்களா? அடுத்தது இப்போ என்ன பண்றோம்? இப்போ பாத்துங்க, எட்டு எட்டு நம்ம பார்த்தாச்சு. ஓகேங்களா? அடுத்தது இங்க இருந்துட்டு லாங் ஸ்டெப்ல நம்ம வந்து இது எதுக்குன்னா நம்ம ஒரு அட்டாக் வருது, கால் அடிக்க வராங்க அப்படின்னு வரும்போது இந்த இது யூஸ் ஆகும். எப்படின்னா இப்போ பாத்துக்கங்க, இந்த சைடு நிக்கிறோம், லெஃப்ட் தான் போகணும், ரைட்டு கொண்டு போகக்கூடாது ஃபர்ஸ்ட். ஓகேங்களா? ஏன்னா லெஃப்ட்ல என்ன ஃப்ரண்ட்ல இருக்கு, நம்ம அதான் சேவ் பண்ணணும். காலை ஏதாவது குச்சியில் அடிக்க வராங்க அப்படின்னா நம்ம சேவ் பண்றோம். எப்படின்னா லெஃப்ட்ல நிக்கிறீங்க அப்படின்னா லெஃப்ட், அதாவது இந்த சைடு, அதாவது உங்களுக்கு ரைட் சைடில் பொசிஷன் நிக்கிறீங்க, இங்கிட்டு போகக்கூடாது. ஏன்னா அட்டாக் இந்த சைடு வரும்போது நம்ம என்ன பண்றோம், இந்த லெக்கை ஃபர்ஸ்ட் பாத்துங்க, இப்படி தூக்கி வச்சுக்கலாம் 45 டிகிரியில. இப்போ என்ன பண்ணா லாங் தூக்கிக்கணும் காலை. பாத்துங்க, movements, long step, full turning. ஓகேங்களா? லாங் ஸ்டெப் டர்னிங். ஓகே, முடிஞ்சு போச்சு. நம்ம இது எதுக்குங்கிறத உங்களுக்கு கிளாஸ் போக போக நான் சொல்லி தரேன். ஓகேங்களா? ஒன்று ஒன்றா இன்ச்சு பை இன்ச்சா பாருங்க. அடுத்து பாருங்க, இங்கே மூவ்மெண்ட் நின்றுட்டு இருக்கீங்க, லாங் ஸ்டெப், அடுத்தது ஃபுல்லாக டர்ன் பண்ணிருக்கீங்க ஃபுல்லா. இது வந்து ஒரு இந்த இடத்துல ஒரு இமேஜின் பண்ணிங்க, இங்க இருந்து உங்க எனிமி வந்து லெக்ல அட்டாக் பண்ண வராரு. அப்போ என்ன பண்றோம், அதே ஸ்டெப் தான், டேரக்டா உள்ள போனாலும் ஹிட் ஆகும். நான் ஆல்ரெடி வீடியோல போட்டுருப்பேன் பாருங்க. இது என்ன பண்றோம், நம்ம வந்து 45 டிகிரி டக்குன்னு உள்ள போயிடும், அடுத்தது பொசிஷன் வந்துடும். ஓகேங்களா? இவ்வளோ தான் இதுல. இப்போ நீங்க ஓகே ஒரு ஸ்டெப்ஸ் மாத்திட்டீங்க, இங்கிட்டு ஹிட்டிங் வருது அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், இங்கிட்டு போக கூடாது, இங்கிட்டு டர்னிங் போயிட்டு நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம், இந்த சைடு. ஓகேங்களா? அப்படின்னு பாத்துங்க, ஓகே, இப்போ ஸ்டார்ட் நிற்கிறீங்க, பொசிஷன் நிற்கிறீங்க, ஹிட்டிங் கிட்ட வந்து தூக்கி கிராஸ் வைக்கிறோம். அடுத்து நம்ம வந்து ஸ்டெப்ஸ் மாற்றிடும், ஓகேங்களா? இது வந்து என்னன்னா உங்களுக்கு லாங் ஸ்டெப், ஓகேங்களா? லாங் ஸ்டெப், அதாவது ஒரு ஸ்டெப்பை நீ வந்து ஒன்று ஒன்றாச்சு போகிறோம். நம்ம வந்து நார்மல் ஸ்டெப்பு, டபுள் ஸ்டெப் வந்து நம்ம ஒரே ஸ்டெப்பில் கவர் பண்ணுறோம், ஓகேங்களா? இது லெஃப்ட்டில் லெஃப்ட் சைடு இன்னில் போகணும், ஓகேங்களா? லெஃப்ட் சைடில் நம்ம ஆல்ரெடி போயிருக்கோம், ஓகேங்களா? அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்சைடு போகணும். லெஃப்ட் வந்து உங்களுக்கு லெஃப்ட் லெக்கை கிராசிங்கில், அதாவது ரைட் கிராஸில். இப்போ லெஃப்ட் ரைட் கிராஸில் போகணும். நீங்கள் ரைட்டில் நிற்கிறீங்கன்னா லெஃப்ட் கிராஸில் போகணும், ஓகேங்களா? இது நம்ம ஃபுட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னதான் நம்ம வந்து நீங்கள் பார்த்தாலும் ஓரளவுக்கு அப்சர்வ் பண்ணுறவங்க பண்ணிக்குவீங்க. மேக்ஸிமம் டவுட்னா நீங்கள் கேளுங்க, ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து லாஸ்ட்டாக பண்ண போகிறோம் 360 டிகிரி, ஓகேங்களா? 360 டிகிரி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஓகேங்களா? இப்போ பார்த்துங்க மூமெண்ட். இப்போ 360 டிகிரி என்னன்னா என்னுடைய ஃபோக்கஸ், ஓகேங்களா? இந்த பாருங்க, இப்போ என்னுடைய இந்த ஆங்கிள் பார்க்கும்போது எனக்கு 180 டிகிரி நல்லா கவர் பண்ண முடியும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மூமெண்ட்டில் நிற்கிறேன், என்னால் இந்த 180 டிகிரி நல்லா ஃபைட்டிங், ஓகேங்களா? அப்போ இந்த 180 டிகிரி மட்டும் தான் நம்மள்ட்ட ஃபைட் பண்ண வருவாங்களா அப்படின்னா கிடையாது, ஓகேங்களா? ஏன்னா பின்னாடி இருந்து அடிக்க வரலாம், ஓகேங்களா? இந்த ஸ்ட்ரீட் ஃபைட், நம்ம ஒன்றும் ஸ்டேஜ் ஃபைட் பண்ணல, ஓகேங்களா? ஸ்டேஜில் தான் வந்து ஒருத்தர் ஒருத்தர் ஃபைட் பண்ண வைப்பாங்க. நீங்கள் வந்து ஒருத்தர் நம்ம எனிமி, ஓகே, நம்ம சூப்பராக ஃபைட் பண்ணலாம் அவங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃப்ரீ ஸ்டைலில் நீங்கள் அவனை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி ஃபைட் பண்ணலாம். ஸ்ட்ரீட் ஃபைட் அப்படிங்கிறது, ஓகே. அப்போ வந்து பார்த்துங்க, பொசிஷன் நிற்கிறீங்க, லெஃப்ட் லெஃப்ட் வச்சிருக்கீங்க, நார்மலாக நிற்கிறீங்க பொசிஷனில். இப்போ இந்த 360 டிகிரியை நீங்கள் எந்தெந்த ஆங்கிள் இருக்குன்னு பார்த்துங்க, ஓகேங்களா? ஒன்று நார்மல் நம்மளுடைய ஃப்ரண்ட், அதாவது ஒன் ஸ்டெப் ஃபார்வர்ட் டேர்ன் பண்ணுறோம். எப்படி டேர்ன் பண்ணுறோம்னா பார்த்துங்க, ஸ்லோவாக செஞ்சு காட்டுறேன், அப்புறம் ஃபாஸ்ட் மூவ் பண்ணுறேன். நிற்கிறீங்க, ஸ்டெப் ஃபார்வர்ட், இந்த ரைட் லெக் வரும்போதே ஃபுல் அண்ட் ஃபுல்லு டேர்ன் பண்ணிக்கிறீங்க, ஓகேங்களா? அதே தான் அப்படியே டேர்ன் பண்ணுறீங்க, ஓகே. தூக்கி வைக்கணும். ஃபாஸ்ட்டாக பண்ணும்போது இந்த பாருங்க, மூவ்மெண்ட் பண்ணிட்டீங்க, ஃபைட் பண்ணிட்டீங்க, ஒன் ஸ்டெப். அடுத்த நெக்ஸ்ட் வரும்போது நீங்கள் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டான்ஸை நீங்கள் மாற்றுவீங்க, ஓகேங்களா? இப்போ பாருங்க, என்னுடைய ரைட் லெக் வந்துருச்சு. இப்போ நம்ம பேசிக் ப்ராக்டிஸ் பண்ணும்போது என்ன பண்ணோம்? பொசிஷன் நின்னோம், ஸ்டெப் போட்டீங்க. அப்போ என்ன பண்ணோம்? ஸ்லோவாக நம்ம இந்த மாதிரி வந்தோம். இது பேசிக்கான ப்ராக்டிஸ். இதை நீங்கள் ஃபாஸ்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் அவ்வளோ தூரம் டைம் வேஸ்ட் பண்ண இல்லை, தூக்கி போட்டீங்க, டக்குனு என்ன பண்ண போகிறோம், அவ்வளோதான் மாற்றிருப்போம். நீ ரெண்டு ப்ராக்டிஸுமே ரொம்ப ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? ரெண்டுமே நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எது வேணா எந்த டைமில் அவங்க கால் மாறினாலும் கூட நம்ம வேணா ஃபைட் பண்ண, கிக் பண்ணுவோம், பஞ்ச் பண்ணுவோம், எதுக்கான நம்ம ரெடியாக இருக்கணும், ஓகேங்களா? இப்போ நம்ம பார்த்துங்க, மறுபடியும் பொசிஷன் நிற்கிறீங்க. இப்போ கவர் பண்ணிட்டேங்களா? இந்த ஏரியா கவர் பண்ணிட்டேன்னா, அதாவது 180 டிகிரி ஸ்டெப் ஃபார்வர்ட் போட்டாச்சு. அடுத்தது இந்த 180 டிகிரி. இப்போ எத்தனை ஆயிடுச்சு? 360 டிகிரி நம்ம வந்து ஃபைட் பண்ண கற்றுக்குறோம், ஓகேங்களா? இப்போ பார்த்துக்குங்க, நான் என்ன பண்ணேன், இந்த பாருங்க. இப்போ எனக்கு இது நேர், ஓகேங்களா? நான் நேராக நிற்கிறேன். இப்போ இது இப்படியே பார்த்துங்க, ஃப்ரெண்ட்லேயே பார்த்துங்களேன். இந்த பாருங்க, நிற்கிறேன், கவர் பண்ணிட்டேன், ஓகேங்களா? மூமெண்ட்ஸ் ஃபைட் பண்ணிட்டேன், எதுவும் பண்ணிட்டேன், ஸ்டெப்ஸ். அடுத்தது இந்த பாருங்க, கவர் பண்ண முடிஞ்சு என்னால் 360 கவர் பண்ணிட்டேன். அதே மாதிரி என்ன பண்ணோம் இது, ஓகேங்களா? இப்போ அங்கே நிற்கிறேன், இங்கே நிற்கிறேன், ஃப்ரண்ட்ல பண்ணியாச்சு. இப்போ 45 டிகிரி, ஓகே. இந்த பாருங்க, ஓகேங்களா? இது அதை என்ன பண்ணிட்டேன், இந்த பாருங்க, இந்த சைடு நம்ம கவர் பண்ணுறோம். அப்போ அதை என்ன பார்த்துங்க, மூமெண்ட்ஸ் ஸ்டெப் பார்த்து. அடுத்தது இந்த பக்கம் நான் வந்து என்ன பண்ணிக்கிறேன், என்னுடைய 360 நான் வந்து கவர் பண்ண முடியுது, ஓகேங்களா? இவ்வளோ தான். 360 டிகிரி நீங்கள் கவர் பண்ண ஒன் ஸ்டெப் ஃபார்வர்ட் போகலாம், லாங் ஸ்டெப் போட வச்சுக்கோங்க.
ரொட்டேட் பண்ணுறீங்க. லெஃப்ட் வைக்கும்போது நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நம்ம மேக்ஸிமம் வந்து லெஃப்ட்டில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி, அதாவது ரைட்டில் மாஸ்டருக்கு பேக்கில் இருக்கும் போது நம்ம வந்து இதான் நம்ம ஈஸி ஃபைட்டிங். சிலருக்கு வந்து லெஃப்ட் ஹேண்ட் யூஸ் பண்ணுறவங்களுக்கு பொசிஷன் வந்து மாறும், ஓகேங்களா? ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன அதில் ரொம்ப நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம்னா, இந்த பாருங்களேன், இப்போ நிற்கிறீங்க, நான் கிராஸ் செஞ்சு காட்டுறேன். இந்த 45 டிகிரியில் இந்த பாருங்க, ஸ்டெப் வைக்கிறீங்க. ஸ்டெப் வச்சுட்டு இன்சைட் வந்துடக்கூடாது. அதாவது உங்களுடைய உள்பகுதியே இப்படி கால் வந்துடக்கூடாது, ஓகேங்களா? இது டைரக்ஷன் டோட்டலாகவே உங்களுக்கு சேஞ்ச் ஆகும், ஓகேங்களா? வரக்கூடாது, ஓகேங்களா? எப்போதுமே நிற்கிறீங்கன்னா அவுட் சைடு தான், ஓகேங்களா? நீங்கள் காலை பேக்கில் கொண்டு வந்தாலும் ஓகே, இல்லை இங்கே நிப்பாட்டி வச்சாலும் ஓகே, ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணணும், நம்ம எப்போதுமே ரொட்டேட். இப்போ பாருங்க, இப்போ நிற்கிறோம் நம்ம மூவ்மெண்ட்ஸ், நம்ம என்ன பண்ணுறோம், இப்படி தான் பிவேட் பண்ணுறோம், ஓகேங்களா? நம்ம பிவேட் பண்ணுறோம்னு சொல்லிட்டு நம்ம வந்து இப்படி பண்ணும்போது என்ன பண்ணுறோம், காலை தூக்கி நம்ம போட்டோம், ஓகேங்களா? ஸோ பிவேட் பேசிக்லேருந்து நமக்கு எல்லாமே ஆரம்பிக்கும். அப்போ நம்ம அவ்வளோ டைமிங் கொடுக்கக்கூடாது, ஓகேங்களா? இன்னொன்று, எனக்கு ஹிட்டிங் மூவ்மெண்ட் எவ்வளோ குயிக்காக பண்ண முடியுமோ, எவ்வளோ குயிக்காக வந்து டிஃபென்ஸ் பண்ணிக்க முடியுமோ, அதுக்கு எனக்கு என்ன வேலையோ நான் அதை தான் ஃபர்ஸ்ட் பார்க்கணும், ஓகேங்களா? பாருங்க, மூவ்மெண்ட் நிற்கிறோம். நான் இங்கே போயிட்டு நான் இங்கே திரும்புறதுக்குள்ள பாருங்க, டைமிங் எனக்கு கவர் பண்ண முடியும், ஓகேங்களா? இப்போ மூவ்மெண்ட்ஸ் நம்ம என்ன பண்ணுறோம், ஸ்டெப் தூக்கி ஃப்ரண்ட்ல போடுறேன், போட்டது பாருங்க. அடுத்தது எனக்கு ஈஸி மெத்தட் என்ன பண்ணுறோம், வெளி சைடில் அப்படின்னு காலை தூக்கி நான் பேக்லேயே போட்டாலும் கூட என்ன பண்ணுறேன், இப்போ இங்கிட்ட வருது மூவ்மெண்ட் நிற்கிறோம், இங்கே கால் ஹிட் பண்ண வராங்க. ஸோ நான் பார்த்துட்டேன். அப்போ காலை தூக்கி நான் சேர்த்து போடணும்னு வச்சுக்கோங்க. அப்புறம் காலை இங்கிட்ட ஹிட் பண்ணுறாங்களோ எங்கிட்ட தான் இப்போ பண்றாங்கன்னா நான் மூவ்மெண்ட் பண்ணும்போது நான் இங்கிட்டு சுற்றி இங்கிட்டு போகிறத விட மூவ்மெண்ட்ஸ் நிற்கிறேன், டக்குன்னு பண்ணிடலாம், மூவ்மெண்ட்ஸ் ஈஸியாக நம்ம வந்து மாற்றிக்கலாம், ஓகேங்களா? ஸோ இவ்வளோதான் விஷயம். ஆனால் நுணுக்கமாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும், ஓகேங்களா? முக்கியமாக ஃபுட் ஒர்க் ரொம்ப ரொம்ப மார்ஷல் ஆர்ட்டில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்களுக்கு டவுட்னா நீங்கள் கேளுங்க. இதை நான் புரியுற மாதிரி ரொம்ப தெளிவாக நான் உங்களுக்கு கிளியராக சொல்லி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேறு டவுட்னா கூட நீங்கள் கேளுங்க. இப்போ இந்த கிளாஸ் உங்களுக்கு ஃபுட் ஒர்க் மட்டும் தான், ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட் ஒர்க் கூட இது பேசிக், ஓகேவா? இந்த ஃபுட் ஒர்க் கூட நீங்கள் ஹேண்ட் ஒர்க், அதாவது பஞ்சஸ், எல்போ, அதாவது இந்த அட்டாக், ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா உங்களுடைய கழுத்தில் பண்ண இந்த மாதிரி, அதாவது பேஸ் ஸ்ட்ரீட் ஃபைட்டில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? உடான் சுக்கி அப்படின்னு சொல்கிற கரெக்டாக ஒரு இதுதான், ஓகேங்களா? இது சொல்லுவாங்க. அப்போ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபிங்கராக இருக்கட்டும், கண்ணில் நீங்கள் ஃபிங்கர் அட்டாக் பண்ணுறதா இருக்கட்டும், நீங்கள் நெக்கில் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை டேரெக்டாக நீங்கள் palm strike open hand attack மூக்கில் பண்ணுறதா இருக்கட்டும், எல்போ நீங்கள் எல்போவில் நீங்கள் ஃப்ரண்ட் எல்போ, அதாவது இந்த ஃப்ரண்ட் எல்போ இருக்கட்டும், நீங்கள் சைடில் ஃபோர் ஆர்ம் ஸ்ட்ரைக்காக இருக்கட்டும், நக்கல் ஸ்ட்ரைக்காக இருக்கட்டும், ஓகேங்களா? ஓகே, நீங்கள் டபுள் ஹேண்டில் நீங்கள் அட்டாக் பண்ணுறது, ஹெவி பர்சனாக இதுன்னு சொல்லி ஹெவி பர்சன் பண்ணும்போது நம்ம இந்த மூவ்மெண்ட்லாம் பண்ணுறோம். இது மாதிரி காம்போ விஷயமா இருக்கட்டும், எல்லாமே வந்து உங்களுக்கு நான் அடுத்த கிளாஸில் போடுறேன், ஓகேங்களா? அதாவது foot work with hand movement பார்த்துங்க. ஒரு எக்ஸாம்பிள் எப்படின்னு பார்த்துங்க, ஃபுட் ஒர்க் எடுக்கிறீங்க, எடுக்கிறோம் பஞ்ச், ஓகே. அது மாதிரி ஃபுட் ஒர்க் எடுக்கிறோம், அடுத்தது ஃபோர் ஆர்ம் ஸ்ட்ரைக். இது மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நெக்ஸ்ட் கிளாஸ், ஓகேங்களா? Foot work with hand movement. அதே மாதிரியே ஃபுட் ஒர்க்லேயே உங்களுக்கு ஃபுட் ஃபார்வர்ட் 45 டிகிரியில் பேக் மூவ்மெண்ட்டில் அது கரண்ட்டாக உங்களுக்கு விஷயங்கள் புரிய வரும். நீங்கள் கண்டினியூ வீடியோ பார்த்தாவே உங்களுக்கு புரிய வரும், ஓகே. அது முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெக், ஓகேங்களா? இப்போ நீங்கள் மூவ்மெண்ட்டில் இருக்கிறீங்க, ஃபுட் ஒர்க் எடுத்துட்டீங்க, என்ன பண்ணுறீங்க, கிக், ஓகே. ஃபுட் ஒர்க் எடுத்துட்டீங்க, கிக், ஃப்ரண்ட் கிக். ஸோ அது மாதிரி நம்ம வந்து ஃபுட் ஒர்க் எடுத்துட்டீங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்டர்ஸ் கிக், ஓகே. இது மாதிரி உங்களுக்கு வந்து கிக் வரும், ஓகேங்களா? ஆமாம், நமக்கு அடுத்த ஸ்டாம்ப் கிக் எப்படி யூஸ் பண்ணணும், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வீடியோவில். அப்போ உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு வீடியோ போட்டுருக்கோம், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட டைம் எடுத்து நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணி கரெக்டாக மணி வந்து இப்போ 12:30 ஒரு மணி ஆக போகுது மதியத்துக்கு. மேகமூட்டம் கொஞ்சம் இதாக இருக்கனால சரி வீடியோ எடுக்கிறோம்னு சொல்லிட்டு வந்தேன். என்னோட ஓன் டைம் எடுத்து உங்களுக்கு நான் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் வீடியோ பாருங்கள், உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். செல்ஃப் டிஃபென்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைய சூழ்நிலைக்கு பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். பெண்கள் ஆண்கள் இருவருமே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எல்லாருக்குமே இது வந்து ரொம்ப ஈஸியான டெக்னிக் தான். செல்ஃப் டிஃபென்ஸை பொறுத்த வரைக்கும் பயங்கரமான ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து நம்ம ஃபைட் பண்ணி எப்படி இது பண்ணுறது அப்படிலாம் கிடையாது. டெக்னிக் தெரிஞ்சால் ஈஸியாக நீங்கள் பண்ண முடியும். நீங்கள் சொல்ல மாதம் நீங்கள் வந்து ஜிம் பண்ணுறீங்க, பாடியாக இருக்கீங்க அப்படின்னா எனக்கு இது ஒரு அட்வான்டேஜ், ஓகேங்களா? எனக்கு ரெண்டுமே பிடிக்கும். எனக்கு பாடி பில்டிங் பிடிக்கும், ப்ளஸ் மார்ஷல் ஆர்ட்டும் பிடிக்கும். நான் ஏன்னா வேண்டமின் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். வேண்டமினுடைய மிகப்பெரிய நான் ஃபேன், ஓகேங்களா? ஜாக்கி சான், புருஸ்லி இவங்களும் ரொம்ப பிடிச்சாலும் கூட வேண்டமினோட ஃபேன். அந்த மாதிரி எனக்கு சின்ன வயசுலேருந்தே வேண்டமின் ரொம்ப பிடிச்சனால வேண்டமின் மாதிரி நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து பாடி நான் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிட்டு இருக்கேன். ப்ளஸ் என்னுடைய ஃபைட் ஆக்டிவிட்டி நான் வந்து இம்ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பாக நான் அது மாதிரி தான் இருப்பேன்னு வச்சுக்கோங்க. எவ்வளோ முடியும் நல்லா அந்த மாதிரி தான் மேனேஜ் பண்ணுவேன். இது என்னோட ப்ளஸ் ஒரு அட்வான்டேஜ். இப்போ நீங்கள் ஜிம் இப்போ வந்து நீங்கள் நல்லா ஃபைட் பண்ணுறீங்க, ஓகே, ஸ்லிம்மாக இருக்கீங்க, நான் வந்து ஜிம் போட்டு ஒர்க் அவுட் பண்ணுமா பண்ணுங்க, ஒன்றும் தவறு கிடையாது. நல்லா ஒரு பாடி நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்க, உங்களுக்கு அது ஒரு ப்ளஸ் ஒரு அட்வான்டேஜ், ஓகேங்களா? ஒரு ஸ்ட்ரீட் ஃபைட் நடக்குது, திடீர்னு வந்துட்டு நீங்கள் ரொம்ப லீனாக இருக்கீங்க, ஆனால் நல்லா ஃபைட் பண்ணுறீங்க, கப்பம் ஒரு அடியில் நீங்கள் நாக் அவுட் ஆயிட்டீங்கன்னா அதுக்காக வந்து அட்லீஸ்ட் அடி ஒரு நாலஞ்சு அடி நமக்கு வாங்கிட்டு ஒரு நாலஞ்சு பேர் நம்ம அடிக்கிற அளவுக்கு உடம்பு வந்து ஸ்ட்ரென்த் இருக்கும். அதுக்காக நம்ம வந்து ஃபிட்னஸ் மெயின்டைன் பண்ணுங்க. பாடியாக இருக்கணும் அப்படிங்கிறது வேண்டியதில்லை. நீங்கள் ஃபிட் ஒல்லியாக இருந்தாலும் கூட நல்லா ஃபிட்டாக நல்ல ஒரு பார்க்கறது லுக்காக இருந்தாவே அது ஒரு பெட்டரான விஷயம் தான். அதுவே உங்களுக்கு வந்து சூப்பராக புருஸ்லி மாதிரி வச்சுங்களேன். ஓகே, நீங்கள் புருஸ்லி மாதிரி ஆனாலும் சரி ஓகே, இல்லை வேண்டாம் மாதிரி ஆனாலும் ஓகே, ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மேக்ஸிமம் மக்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, Jai Hind.